இன்றைய தியானம், அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெரிந்த நாணலை முறிக்காமலும் மங்கியெரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். Matthew 12:20. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, 17ஆம் வசனத்திலிருந்து ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது, அவன் உரைத்ததாவது என்று சொல்லி 17ஆம் வசனம் ஆரம்பிக்குது. 18ல ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. என்ன நடந்ததுன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சூம்பின கையுடைய ஒரு மனுஷனை சுகப்படுத்துறார். அவ்வளவுதான். ஓய்வு நாள்ல இதை செய்யலாமா? அவங்களுக்குள்ள எப்படியாகிலும் குற்றம் சாட்டணும், இயேசுவை குற்றப்படுத்தணும். ஆனால் இயேசு கிறிஸ்து அதுக்கு சரியான பதிலடி கொடுக்கிறார். உங்களில் யாராகிலும் ஒரு ஆடு உங்களுக்குள்ள இருந்து ஓய்வு நாளில் அந்த ஆடு குழியில் விழுந்துட்டா அதை நீங்கள் பிடிச்சி தூக்கி விட மாட்டீங்களா? ஆட்டை பார்க்கிலும் மனுஷன் எவ்வளோ விசேஷத்தவன், ஓய்வு நாளில் நன்மை செய்வது நியாயம்தான் அப்படின்னு சொல்றார். பிறகு அந்த மனுஷனை பார்த்து சொல்றாரு, உன் கையை நீட்டு. அவன் கையை நீட்டினா மறு கையை போல அந்த கை சொஸ்தமாயிற்று. உடனே பரிசேயர் வெளியே போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணினார்கள். இயேசு அதை அறிந்தார், அவ்விடம் விட்டு விலகி போனார்னு பார்க்கிறோம். திரளான ஜனங்கள் இயேசுக்கு பின்னாடியே போறாங்க. காரணம், அவர் சுகப்படுத்துறார், அவர்கிட்ட வல்லமை இருக்கு. அவர்கள் எல்லாரையும் அவர் சொஸ்தமாக்கி அவர் ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க, 16ஆம் வசனத்துல, தம்மை பிரசித்தம் பண்ணாதபடி அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். நீங்க பேசாம போங்க, யார்கிட்டையும் எதையும் ப்ரொபகண்டா பண்ண வேண்டாம்னு சொல்றார். 17ஆம் வசனத்துல ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது அப்படின்னு எழுதி வைத்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அவன் உரைத்ததாவது, ஏசாயா சொல்லும்போது என்ன சொல்றார்? இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார், அவர் வாக்குவாதம் செய்யவும் மாட்டார், கூக்குரல் இடவும் மாட்டார், அவருடைய சத்தத்தை ஒருவரும் வீதிகளில் கேட்பதும் இல்லை. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்க ஏசாயா 42ஆம் அதிகாரத்திலேயே நீங்க அதை வாசிக்கலாம், 3-4 வசனத்தில். அவருடைய குணாதிசயம், இயேசு கிறிஸ்து யார்? அவர் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் தங்கியிருந்து அவர் புறஜாதியாருக்கு எப்படிப்பட்ட ஊழியத்தை செய்வார், எப்படி செய்து தம்முடைய ஜனங்களை அவர் மீட்டுக்கொள்வார் என்பதை குறித்தெல்லாம் தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டது நிறைவேறினதை நாம் பார்க்கிறோம். அவரை குறித்து சொல்லும்போது 20ஆம் வசனத்துல அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெரிந்த நாணலை அவர் முறிக்காமல் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார் என்று சொல்லி ஏசாயா மூலமாய் எழுதப்பட்டது இன்றைக்கு நிறைவேறினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க வருத்தப்பட்டு பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறீங்களா? மத்தேயு 11:28 நம்ம வாசிக்கிறது போல இயேசு உங்களை பார்த்து சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்றார். நான் தான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்க மேல ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று இயேசு கூறுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவருடைய ஊழியத்தை குறித்து ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 61ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள வசனத்தில் எழுதி வைத்திருக்கிறது அப்படியே நிறைவேறி கொண்டிருக்கிறதை தான் நம்ம மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல சுவிசேஷங்களில் எழுதி வைத்திருக்கிறதை நம்ம வாசிக்கிறோம். என்ன தீர்க்க தரிசனம்? கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும். இதுக்காக தான் கர்த்தருடைய ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் தங்கியிருந்தார். கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சியோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின அவர்களுடைய ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பிதாவாகிய தேவன் அதுக்கு தான் அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். இந்த தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறிற்று பிரியமானவர்களே. இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ஆவியை நம்ம மேல பொழிந்தருளி இருக்கிறார். அந்த ஆவியானவர் நம்மளை கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நாம இயேசுவை போல ஊழியம் செய்கிறோமா? அந்த வசனங்களில் வாசித்த காரியங்கள் 18, 19, 20 அந்த 3 வசனங்க நம்ம வாழ்க்கையில் நிறைவேறுதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சுபாவத்தை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் எனக்கு பாரப்படுத்தினார். 147ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறது போல, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். உன்னையும் என்னையும் கர்த்தர் ரட்சித்திருக்கிறது, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறது. உண்மை என்று சொன்னால் நீங்களும் நானும் அவருடைய தாசர்கள் என்று சொல்வது உண்மை என்று சொன்னால், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கவும் அவருடைய காயங்களை கட்டவும் கர்த்தருடைய ஊழியத்தை நாம செய்ய இன்றைக்கு நம்ம அர்ப்பணித்து ஜெபிக்க போகிறோம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலேயும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார், மேய்ப்பன போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துவார். இயேசு கிறிஸ்து அப்படி நடத்தினார். இப்ப நீங்களும் நானும் இயேசு போல தான் ஊழியம் செய்யணும். இயேசு எப்படி மத்தேயு 12ஆம் அதிகாரம் 18 முதல் 20 வரை உள்ள வசனத்தின்படி ஊழியத்தை செய்தாரோ அதுபோல நீங்களும் நானும் ஊழியத்தை செய்ய அவருடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். இந்த காலையிலே அப்பா, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் மேலும் உம்முடைய ஆவியை அமர பண்ணுவீராக. ஒவ்வொருவரும் நாங்கள் உம்மை போல ஆண்டவரே, இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலை, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை, கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூற எங்கள் நாவின் கட்டுகளை அவிழ்ப்பீராக. உம்முடைய வல்லமையின் ஆவியானவர் எங்கள் மேல் தங்கி இருப்பீராக. கர்த்தாவே, ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்துவினுடைய குணாதிசயம் திவ்ய சுபாவம் வெளிப்படட்டும். நாங்கள் உம்முடைய தாசர்களாக, உம்முடைய ஆத்துமாவுக்கு பிரியமாயிருக்கிற நேசர்களாக, உம்முடைய ஆவியை பெற்றிருக்கிறவர்களாக நாங்கள் வாழ்ந்து உம்முடைய வருகையில் ஒரு கூட்ட மக்களோடு பரலோகம் வந்து சேர எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெரிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருந்த இயேசுவை போல நாங்கள் ஊழியம் செய்ய கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.